மாயா சரணம்.
தங்களின் பாதம்
மாயா சரணம்.
தங்கள் பாத மலராடி போட்டி செய்து
மாயா தங்கள் மலரடி போற்றி செய்த.
மாயா தங்கள் பாதம் மலரடிய போற்றி செய்து
ஐயா மலராடி போட்டி செய்து.
தைதோ தைதோ தைதா.
ஏ நாராயணா, தங்களோட பாதத்தில் உன் தங்கை பெற்றெடுத்து செல்வோம் அல்லவா?
ஆமா. அடாடாடாடா.
இந்த வீரவாள் அபிமன்யு தங்களோட பாதத்தில் கோடான கூட வணக்கம் மாமா.
ம் ஆ வாழ்க வாழ்கவே, பழம்பெரும் உலகில் நலம் பெற என்னாலும் வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்கவே
ஆழி சோழகத்தில் அதிக சம்பத்துடன் தாழ் ஒன்று நேராம தரணி தண்ணீர் வாழ்க.
வாழ்க வாழ்கவே.
மருமக பிள்ளையே அபிமன்னா, பாதத்தில் செவித்தபடியால் மகராஜனா வாழக்கடுவது.
சுவாமி, ஆ பணிந்தபடியினால் நல்லது சுவாமி.
எழுந்துரு.
ஆ அது அத்தை அத்தையை பார்த்து சுவாமி.
ஏ டேய், ஒரு மருமக புள்ள வந்து நவுந்து உக்காடுறிய, ஏறிக்கு உக்காடுற மேல.
ஆ சரி,
ஆ
அது அரே பொண்ணாகிறதுல அப்படித்தான் இருக்கும்.
மருமகனை பார்க்குறியா?
நான் பார்த்துட்டு வரேன். நான் பார்க்குறேன்.
சரி பாருப்பா.
மருமகனை பார்க்குறியாவா? டேய் டேய் அத்தடா ஓத்தடை, ஏ அத்தடா ஓத்தடை, டேய் டேய், அட அத்தடா ஓத்தடை, அட அத்தடா ஓத்தடை, அத்தடா டேய்.
டேய்
அட வேமணி பையா, ஏடா மாணவரை கேள்வி கேட்குறேன்.
நாராயணசாமியா அதுக்குள்ள ஒழுவுதான்.
ஏண்டா உனக்கு ஒரு தாய் மாதிரி நினைக்கல அவளை.
ஏண்டா வீடியோ தான் எடுக்கிற, அதில் கசமா நான் வாடிங்கிறியடா. இதெல்லாம் பச்சை பச்சை கசம் பூசுறான், அவனுக்கு தெரியுது இல்ல.
ஓ மாமியம்மா,
ஓ மருமக பிள்ளை.
ஐயா செங்கமார வாசாகிய
காம்ச கட்சி ஆடி சங்கமர வாசாகியம்.
ஐயா செங்கமார வாசாகிய
ஆடி சங்கமர வாசாகியே ஓ எந்த நத்தையரே ஆ எந்த நத்தையரே திருவடிக்கு நான் சரணம்.
யாரோ மாயா தரணும்.
அழகழகா சரந்தோடி
அண்ணன்
அன்று மூத்த விளையாடுக்கு அழகழகா சரந்தோடி
ஓ மருமக பிள்ளை.
ஆய்
ஆ
நீலாம் புடவைலாம் இப்படி கட்டாத, யாரோ ஆம்பளை பார்க்க போறானுவ.
ஆ.
நீ எல்லாம் அப்படி கட்டி ஆம்பளை.
ஜப்பாரியா போனா வணக்கம் வச்சு நீ புடவை சரி பண்ணிட்டு அவளை காட்டிட்டு உட்காந்துருக்கா பாரு ஆட்டக்காரி.
ஏண்டியா ஆம்படியா நான் நின்று நடக்கிறேன், நான் சீர் பண்ண மாட்டேன், அவர் தான் பண்ணணும்.
ஓ மருமக பிள்ளை.
உங்க பாதத்துல உன்
ஆ
அது கூட என்ன பார்க்க.
ஆத்த மருமக பிள்ளை, அன்பு மருமக பிள்ளை,
ஆமா.
ஆமா, வாழ்க வாழ்க
ஆ கொடானு கூடி வணக்கம் அத்தை. வணக்கம் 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 அத்தை, வணக்கம் அத்தை.
பாரு, அப்ப என்ன நடக்குன்னு தெரியாது உனக்கு.
மரும்புல, ஓ மரும்புல, பால் சாப்பிடுறியா, பழம் சாப்பிடுறியா, பண்ணி சாப்பிடுறியா, என்ன சாப்பிடுற, என்ன சாப்பிடுற, எப்படி சாப்பிடுற, எப்படி சாப்பிடுற மரும்புல?
ஆ ஏமா ஐயோ
ஏய் ஐயா அபிமானா, ஐயா அபிமானா, ஏ ஐயா ஏப்பா அப்பா அபிமானா, இப்போ அத்தைகிட்ட பால் சாப்பிடு 2 கிலோ வரும், 2 லிட்டரு வரும்.
ஒரு கடமைக்கு நான் வச்சு கொடுக்கணும். சரி பையா, ஏ மரும புள்ள வந்துருதுன்னு தனியா பால் சாப்பிட்றேன் எனக்கு.
ஆமாங்க, பால் காய்ச்சி.
பாலை காய்ச்சி. சரி ஏமா, ஏன்னா என் பொண்ணு எங்க நீ மட்டும் லோல் படுங்க கிடக்குறான்.
ஆ.
வருது வருது மாமா.
ஏம்பா உன் சுத்தமா உனக்கு புத்தி கிடையாதுப்பா உங்களுக்கு.
ஐயோ
நான் எங்க நான் அங்க நின்றுட்டு கிடக்கிறேன், நீ என்னமா?
உங்க ஆத்தானால் தான் எனக்கு புத்தி இல்லாத போச்சு.
ஐயோ, மானங்கட்ட மாடு குடும்பத்தை கழிச்சிடுவா போல இருக்கு.
அது
ஓ அப்பா நல்லா நான் தேவையா
மகளே சுந்தரி,
அப்பா கண்ணன் மாய கண்ணன் அவன் கரிய மேக வண்ணன்.
கரியமேக வண்ணன்
கண்ணன் மாய கண்ணன் இவன் கரிய மேக வண்ணன்.
கண்ணன் மாய கண்ணன் அவன் கரிய மேக வண்ணன்.
ககனத்தில் அடங்காத புகழ் யாக கேணி அண்ணன், புகழ் யாக கேணி அண்ணன்.
கண்ணன் மாய கண்ணன் அவன் கரிய மேக வண்ணன்.
வெண்ணை எல்லை எல்லை உண்டவா, வெண்ணை எல்லை எல்லை உண்டவாயினாலே மண்ணை எல்லை உண்ட மாயல்.
வெண்ணவல்லி உண்ட வாயினாலே அவன் மண்ணை அள்ளி உண்ட மாயன்.
வெண்ணை எல்லை எல்லை உண்ட வாயினாலே மண்ணை எல்லை உண்ட மாயல்.
வெண்ணெய் அள்ளி உண்ட வாயினாலே அவன் மண்ணை அள்ளி உண்ட மாயன்.
இந்த பட்டமர்ணம் பெற பாக்கறத கடந்து பங்கிட்டு கொடுத்த தூயல். இந்த பட்டமர்ணம் பெற பாக்கறத கடந்து பங்கிட்டு கொடுத்த தூயல். பத்தவதாரமே எடுத்தாய் கடும் பணி மீதானே நடித்தாய்.
பத்து அவதாரமே எடுத்தாய், பணி மீது நடித்தாய்.
பத்தவதாரமே எடுத்தாய் கடும் பணி மீதானே நடித்தாய். பஞ்சவர்க்காக வேண்டி வஞ்சத்தூரி வேண்டி நாடு முடித்த பாரதம் முடிந்த
கண்ணன் மாய கண்ணன் அவன் கரிய மேக வண்ணன்.
அப்பா அப்படி இருக்கக்கூடிய ஆழத்திலேயே நல்ல முறையில் உங்களுடைய பெருமை இன்னைக்கெல்லாம் சொல்லி போலாம்ப்பா.
ஆமா ம் ஆ
அதனால வேண்டி வானம் பூமியுடன் மானிடர் பணியும் தினசாயனுமானாய்.
ஐயா தீனதாய பரணானாய்.
சுதுவாது செய்த சின்ன மாதா ஊரை பாடி வனம் பதினாரும் போனாய். சுதுவாது செய்த சின்ன மாதா ஊரை பாடி வனம் பதினாரும் போனாய். வஞ்சியா சாபத்தை தீர்த்தாய், மித்திரன் யாகத்தை காத்தாய். வஞ்சியா சாபத்தை தீர்த்தாய், விஸ்வாமித்திரன் யாகத்தை காத்தாய். பாவித்தாட்டிலங்க ராவண தன்னிட ஆமி காத்திட்டங்காலம் தராமன்.
கண்ணன் மாய கண்ணன் அவன் கரிய மேக வண்ணன்.
கஷ்டம் செய்யும் பொல்லா துஷ்டரை, கஷ்டம் செய்யும் பொல்லா, கஷ்டம் செய்யும் பொல்லா துஷ்டரை கொல்லவே காரணமாய் வந்த காலம்.
காரணம் வந்த காலம்.
உன் விஸ்ரமித்து தூது என்னாலும் ஊரு என் அருமாணிக்க வேலன். என் குமாரல் பரந்தாமன் பாடல் எட்டிய கோதண்ட ராமன். என் குமாரல் பரந்தாமன் பாடல் எட்டிய கோதண்ட ராமன். இருப்பது வரை திருப்பதி வரை எங்களுக்காகவே செக்காருடனேறும்.
மாயன் தாம் தாகிறதை தாத்தா மகளே.
அப்பா அப்ப வந்தாலும் அப்பா
தானா தைதை தானா தத்தி தகத தானா தைதா தத்தாதகதோ ஓதியதா ஆதியதா
உனது பாதம்
உனது பாதம் வந்தானா உனது பாதம்.
அப்பா. அப்பா வந்தானா வந்தானா
பொண்ணு வரும்போது தான் ஏறி உக்காரு, மருமகன் வரும்போது தள்ளி தானா.
உந்தன் செந்தாமரை பாதம் அரியவள் சுந்தரி உனக்கு அநேக வந்தனம் செய்தேன். அப்பா தங்கள் பாதத்துல வணக்கம் பா.
நான் என்ன சொல்றேன் ஏம்மா, நீ என்னை குமுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ சீக்கிரமா உன் ஆம்படியா நிட்டு போக பாரு.
ஆமா
என் பொண்டாடி சரி இருக்க மாட்டான்.
அதை ஆம்பா கேக்கல. அவை ஐயோ ஐயா ஆம்படி அங்கேயே தான் ஏறிட்டு இருக்கான்.
ஆ, நீ வரும்போது தான் நவுந்து உக்காடுறா. பொண்ணு என்ன நினைக்கும்? ஆனா மருமகன் வரும்போது பாரு, அவனை பார்க்கறதுக்கு நவுந்து உக்காந்துக்கிறான்.
பின்ன பின்ன இந்த பாரு, இங்க கட்ட முடியுற வரைக்கும் நீ உள்ள வந்த.
அருமை மகளே, என் கண்ணே,
அமிர்த தத்துவம்.
என் மகளே பெருமையாகவே அம்மா செல்வ மகளே சிறப்பாக வாழ்வாய். எம்மா என் சிறுவன் குலத்தோறும் மகிழ வேறும் பெருமையோடு வாழ்வாய். மகளே சுந்தரி, பாதத்தில் வந்தபடியால்
அப்பா என் ஆத்தாக்காரி எங்க இருக்கா? எம்மா எம்மா முந்தி தவம் இருந்து தாயார் என் முன்னூறு நான் சுமந்து.
முன்னிதவம் இருந்து தாயார்
ஓ அம்மா
சுந்தரி சுந்தரி
அம்மா அந்தி பகலாக சிவனை ஆதரித்து உன் தொந்தி சரீரனை சுமந்து பெற்ற தாயே. அம்மா மாதா வயிறறிய வாழாத ஒரு
மகளே.
பாதத்தில் வந்தபடியால் நல்லா இருப்பாங்க.
காலம். எம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன நீ பெத்து எடுத்துட்டு போய் அம்மா உன் பாதத்துல மகள் சுந்தரி வணக்கம்.
ஆ ஆ
ஆனா என் மாங்கல்யத்தை பழுது பண்ணிட்டு போற.
அப்படியா?
ஆமா
சரி மகளே, என் பாதத்தில் பணிந்தால் நல்லாரு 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 மகளே.
ஆமா. ஏன் அப்புறம் என்ன ஆகுறா?
ஆமா, செந்தாமர வாசகை ஏற்றினார், செந்தாமர வாசகை ஏற்றினார், மந்தியா உயரானதை காட்டினார், சிந்தா குல திருமமாகிய குணமோ.
தனதான் தனதான தனா தன தனதான் தனதான தனா தன தனதான் தனதான தனதே.
சுவாஜ.